சங்கடம் தீர்க்கும் ஸ்ரீ செல்லமாரியம்மன் கோவிலில் கூழ்வார்க்கும் திருவிழா. தரையில் உருண்டு அங்க பிரதட்சணை செய்து வேண்டுதல் நிறைவேற்றிய பக்தர்கள். tiruvannamalai மாவட்டம் chengam அடுத்த anthanoor பகுதியில் பிரசித்தி பெற்ற ஆலயமான செல்லமாரியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் அம்மனை தரிசித்தால் சங்கடங்கள் யாவும் தீரும் என்பது இப்பகுதி மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. இப்பகுதி மக்கள் வருடந்தோறும் ஆடி மாதத்தில் செல்லமாரியம்மனுக்கு கூழ்வார்க்கும் திருவிழா வெகு விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு செல்லமாரியம்மனுக்கு கூழ்வார்க்கும் திருவிழா வெகு விமர்சையாக இப்பகுதியில் உள்ள பெண்கள் செவ்வாடை அணிந்து கூழ்பானை ஊர்வலமாக சுமந்து அதன் பின்னர் கோயிலை சுற்றி வந்து பூ, பழம் மற்றும் கொழுக்கட்டை உள்ளிட்ட உணவுப் பொருட்களை வைத்து படையலிட்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். மேலும் இதன் முக்கிய நிகழ்வாக கோயிலை சுற்றி மண்ணில் உருண்டு அங்க பிரதட்சணை செய்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். இவ்விழாவில் anthanoor மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.